அஞ்சாவதாலும் போலீஸ் பிடிக்குது. காரையன்கட்டாலும் போலீஸ் பிடிக்குது. நீட்டரனாலும் பிடிக்குது. திருணனாலும் பிடிக்குது. போலீஸ் பிடிக்காம என் குடும்பத்தை காப்பாத்தணும். அது коли இருக்கா? அருமையான ஐடியா இருக்குනේ. என்ன கேடா? அண்ணா, அந்த கார் வருதுනේ. சத்த சாயத்தை ஊத்திக்கிட்டு, ஊத்திட்டு வந்துடுங்க. மத்தத நான் பார்த்துக்கறேன். கொண்டா, உண்டான்.

அவங்க எல்லாம் வருவாங்க என்ன ஏதுன்னு கேட்பாங்க ஏதாவது கொடுப்பாங்க இது அனாத பணம் இந்த மாதிரி சாவு போஸ்ட் மேடம் பத்து பைசாவுக்கு உபயோகப்படாத கேஸுக்கு தான் நம்மளை அனுப்புவாங்க மற்ற பணக்கார கேஸுக்கெல்லாம் ஜீப் எடுத்துக்கிட்டு நாயோடு அவங்க போயிடுவாங்க இந்த நாய் செத்து என்ன நாயா பேயா அடைய வைக்கிறே டே உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ண ரத்தம் என்ன குரூப் சத்தியா பன்னீர் ரத்த மாதிரி இருக்கும் ஜீ குரூப்பா தான் இருக்கும் அட பாவி கிம்பிட்டு வர வரைக்கும்

என்ன பண்றதுன்னு தெரியலையே படிச்சவனையே கொண்டு போயிட்டாங்களா ஐயோ ஊருக்காரங்க வேற பாத்துட்டு போயிட்டாங்க ஊருக்குள்ள போனா பேயின்னு விரட்டுவாங்க நான் உயிரோடையும் போக முடியாது போனமாவும் சுத்த முடியாது ஐயோ என்ன ஒண்ணுமே ஐயோ போனவனு பேர் வாங்கிட்டனே ஏற்கனவே போலீஸ் ஸ்டேஷன்ல நம்ம பேர்ல எக்கச்சக்கமான பெட்டிஷன் இப்ப போனமில்லாம போனோம் குணத்தை பாதுகாக்கிறத விட உனக்கு என்ன யார் வேலைன்னு இன்ட்ரஸ்ட் கேட்பாரு இப்ப என்ன பண்றதுனே தெரியலையே பேசும் பக்கமும் போக முடியாது ஊருக்குள்ளேயும் தலை முடியாது சிவா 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 ஏழுமலையானே ஏழுமடையானே பொங்கலுக்கு அப்படி தெரியும் அதன்னே எல்லா இடத்துலயும் இருப்பானே ஆமா அவர் குறும்புலையும் இருப்பார் சூழ்நிலையும் இருப்பார் ஆனி ரொம்ப தூரத்துல இருந்து வர மாதிரி தெரியுதே ஆஹா இந்த சின்ன வயசுல எவ்வளவு பெரிய ஞானம் எப்படி கண்டுபிடிச்சீங்க உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியும் ஆஹா ஓஹோ தேஸ் இது ප්‍රමාදம் ஆமா சாமி கூட ரொம்ப தூரத்து இருந்து ஓடி வந்த மாதிரி தெரியுது நான் வந்ததே எதுக்கு ஒரு குதிரை ஓடியாண்டா குதிரை લાడమే தேங்கி போயிருக்கோம் ஓஹோ சாமி அது என்ன சாயா ஏபுட்டீங்க அது சாயாமா அது சுக்கரையில போறது இல்ல சாமி சாயா அதாவது காய் உடை ஓ அது ஒரு பெரிய சோன் சரி சாமி எனக்கு வேலை இருக்கு சாமி ஆனா நான் வேலையில இல்ல சாமி வேலை இல்ல சாமி ஆனா எனக்கு வேலை இருக்கு சாமி என்ன தத்துவம் என்ன மகத்துவம் ஆமா சாமி எப்படி சாமி நான் உயிரோட இருக்க சாமி ஆனா உயிர்ல சாமி உயிர் சாமி ஆனா உயிரோட இருக்க சாமி ஐயோ எனக்கு தாடிய புத்திக்கணும் போல இருக்கு சாமி ஆனா புத்திக்க முடியல சாமி உயிர் இருந்து இல்லாம இருக்கிறது ஜீவன் உங்களை சந்திச்சதுல ரொம்ப பெருமைப்படுற சாமி உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு சாமி நம்ம ரெண்டு பேத்தையும் கடவுள் எப்படி ஒண்ணு சேர்த்திருக்கான் பாத்தீங்களா எல்லாம் அவன் செயல் ஞானம் வண்டிதா திருச்சி தம்பளம் தேவாரம் பரமகுரு எல்லாம் உங்க அருள் என்ன சாமி போலீஸ்ல பெரிய பேர் சொல்ற மாதிரியா இருக்கு இதெல்லாம் ஆண்டவனுடைய திருநாமங்கள் இத போலீஸ் அதிகாரிகள் வச்சுக்கிட்டா நாம என்ன செய்ய முடியும் வாசம் சாமி நான் சின்ன சாமி நீங்க பெரிய சாமி உங்க அளவுக்கு எனக்கு அனுபவம் கிடையாது ஓம் நம ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய எருமை கண்ணு கூட்டி சின்ன படுத்துக்கிற மாதிரி சுவாமி சாமி அடியனுக்கு வயிற்று பசி அதிகமா இருக்கிறது கொஞ்சம் ஆகாரம் வாங்கி கொண்டு வருகிறீர்களா நீங்களும் சென்று விட்டு எனக்கு வாங்கி கொண்டு வாருங்கள் என்ன சாமி சென்றையா இருக்கு நேற்றுக்கு வசூல் சென்று வாருங்கள் நல்ல சாமி என்ன எரிச்சல் என்ன அரிப்பு ஒரு படையே வந்துடும் போல் இருக்கேன் தாடி எடுத்துட்டு தாடி எடுக்க வேண்டியது ஆ நெட்டு என்ன என்னை பிடிக்கிறதுக்காக இந்த நேரத்தில் அடைகிறியா நல்ல வேலை எட்டு கையோட கொண்டு வந்தது நல்ல வேலை போச்சு ஆ ம் சரிங்க சரி எடுக்கலோ அண்டவா நல்ல நேரத்தில் ஏற்று ஏழுமலையை கட்டி கொடுத்தேன் எப்பா பிடிணுங்கிறத ஆபத்து அதை வரட்டும் கழகசாமி வாழகசாமி சிவ சிவா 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 சுவாமி தாங்கள் பசியாரு விட்டுருக்கா இந்த கட்டை யாருனாலு என்ன ஆறா விட்டால் என்ன சுவா ஜீவ செயின் ஒன்று இருக்கிறது எழுந்து விட்டு போகும் அதுவும் ஒரு ஜீவன் தானே இதுலயே வாழ்ந்து விட்டு போகத்தும் நான் இன்றைக்கே காசு போடுறா முடி வந்து விட்டேன் இன்னும் அப்படி துடின்னு முடிவு இன்னைக்கு தான் ஏட்டை தெரிஞ்சுக்கிட்டேன் இப்படி நீ இன்னைக்கு தான் கேட்டுல எழுதி வச்சிருந்தது தெரிஞ்சுக்கிட்டேன் எப்படி இந்த திடீர் ஞானம் உங்களுக்கு இப்படியாக பண்ணலையா அப்பதான் ஞானம் வந்தது அடாடாடா புத்தருக்கு போதி மரத்திலே ஞானம் வந்தது உங்களுக்கு இட்டிலி கடையிலே ஞானம் வந்தது யாராருக்கு எந்தெந்த லெவல்ல ஞானம் வருமோ அந்தந்த லெவல்ல தான் ஞானம் வந்திருக்கு சாமி இனி ஆசீர்வாதம் பண்ணுங்க பண்ணுகிறேன் பண்ணுகிறேன் சென்று வாருங்கள் சென்று வாருங்கள் இந்த தொண்டலுக்கு ஒரு குண்டன் தொண்டன் ஐயா நீங்க கும்பக்கார தங்க தான் தேடி போறீங்க அவன் இருக்கிற எனக்கு தெரியும் எங்க இருக்கான்

நான் இருக்கறது உங்களுக்கு தெரியும்ச்சா நான் யார் தெரியுமா நல்லாவே தெரியும் தங்கையா ஐயோ நான் தங்கையா இல்ல சின்ன சின்னையாவா இல்ல பெரியையாவா நான் சொல்றத கேளுங்க அடி ஐயோ நீதானே தங்கையா சொல்லு அம்மா வெக்க நான் ஏட்டி ஏழுமலை தான் அத பாருங்க என்ன போய் கும்பக்கரை தங்கையான்னு யானை நொய் நொய் நெச்சி புடிங்களையா கஞ்சா கரத்தரோன புடிக்கிறதுக்காகவும் கும்பக்கரை தங்கை யானைவ புடிக்கிறதுக்காகவும் மார்கேசித்திர அடைஞ்சேன் என்ன இப்படி பேக்ல பிணிப்பிடிங்களையா சாரி ஆமா சாரின்னு ஒரு வார்த்தை சொல்லுவீங்க பத்து நான் ரெண்டு மாசத்துக்குல போடணும் இந்த பக்கம் போய் தெரிங்கயா போங்க நீங்க இந்த பக்கம் போய் தெரிங்கயா போங்கயா ஐயோ

அந்த ஆள் ஏறியுமா புரியலையே என்னடா கேருது அவளையே கூடாத ஊரை கூப்பிட்டு சின்ன காக்கல தலி கட்டவை தோசம் தோசை தரையா பிடிக்க போனாலே தோசை கழிச்சாலே அய்யமா மூக்கமா மாமா எல்லாரும் வாங்க எல்லாரும் எல்லாரும் வாங்கியா

இந்த சாமி எனக்கு நல்லாவே தெரியுமே சாமி எப்ப காசில இருந்து வந்தீங்க இப்ப உண்மை அடாடாடா என் நேரத்தை பாத்தீங்களா நான் சாரி கட்ட நேரம் கரெக்டா சாமி காசில இருந்து வந்திருக்காரு சாமி இவங்க தம்பி கஞ்சா கடத்தலாம் அவன சீக்கிரம் புடிக்கணும்னு எனக்கு ஆசிர்வாதம் பண்ணுங்க சாமி கண்ணு மூடி கொஞ்ச நேரம் தியானம் பண்ணு இப்பப்பா

इவ்வளவு பெரிய கூட்டமா உங்க கல்யாணத்துக்கு வந்த கூட்டம் இல்ல எல்லாம் என் வாரிக்கே கறங்க எனக்கு இல்லையா உனக்கா இலக்கியவாதிய ஊர்வலமா கூட்டி போனா பத்து பேர் வர்றாங்க விஞ்ஞானியை ஊர்வலமா கூட்டி போனா அஞ்சு பேர் வர்றாங்க கஞ்சா விற்கிற திருட்டு பயله கூட்டி போறேன் அவன வலிய எடுத்து இவ்வளவு பெரிய கூட்டமா நாடு எப்படியா உருப்படும் ஹலோ வரைக்கும் பட்டை தெறிக்குதாடா டேய் யார் சொன்னது யார் சொன்னது யார் சொன்னதுன்னு இப்ப எனக்கு அட விடுங்க ஏட்டையா எவனோ ஒத்திருச்சு நீ என்ன சொல்றது அவர் அடிச்சீங்க நடக்கிறத வேற இது பாத்தீங்களா கம்ப அவர்கிட்ட கொடுத்துட்டு நான் சும்மா வர்றேன் எனக்கு எதுக்கு வம்பு வர்றீங்களா நான் போயிட்டு வந்துடுறேன் வாங்க அதே அப்பா எவ்வளவு பெரிய கூட்டம் நீங்க தேர்தலே நிக்கலாம் அடுத்த லட்சம் எப்ப தகராறு வந்துருச்சு